வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொது காப்பீட்டு ஊழியர் சங்கத்தினுடைய தென்மண்டல பொதுச்செயலாளர் திரு ஜி ஆனந்த் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தி இந்துல வந்து ஒரு மிக முக்கியமான ஆர்டிக்கிள் குறிப்பிட்டு அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the rise and risks of health insurance in India. தொண்ணூறுகளுக்கு பிறகாக ஹெல்த் இன்சூரன்ஸுடைய முக்கியத்துவம் அறிந்து இல்லை மக்களை வந்து பல தனியார் நிறுவனங்கள் ரீச் பண்ணி health Insurance வந்து எடுக்க வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அடுத்த கட்டமாக மாறி போய் மத்திய மாநில அரசுகளுமே தனித்தனியான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிஸை கொண்டு வராங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது இந்த ஆர்டிக்கிள் மூலமாக?
இல்லை, மருத்துவ காப்பீடு என்பதை உலகம் முழுவதும் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இன்சூரன்ஸ் துறைக்கு வருகின்ற மொத்த வருமானத்தில் ஐம்பது சதவீதம் மருத்துவ காப்பீட்டிலிருந்து தான் வருகிறது.
ம்
இந்தியாவிற்கான ஒரு பிரத்யேக நிலை கிடையாது, உலகம் முழுவதும் அந்த நிலை என்பது இருக்கிறது.
ம்
அப்போ இந்த நிலை ஏன் இருக்கிறது என்று சொன்னால், அரசுகள் இன்றைக்கு தங்களுடைய நிலையிலிருந்து தங்களுடைய பொறுப்புகளிலிருந்து கழிக்க கழிக்கழும் போது ரைட் டு ஹெல்த் என்பது என்னோட பொறுப்பு கிடையாது, எப்படி ரைட் டு எஜுகேஷனோட பொறுப்பு இல்லை என்று சொல்வது போல் இன்றைக்கி வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப்ல வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்ன சொல்லுதுன்னா, ரைட் டு லைஃப் என்று சொல்கிறார்கள்.
ம் ம்
உயிர் வாழ்வதற்கான உரிமை.
ம்
உயிர் வாழ்வதற்கான உரிமைன்னா அதில் வந்து உயிர் சுகாதாரத்திற்கான உரிமையும் சேர்த்து தான் இருக்குது.
ம்
ஆனால் என்னென்னா, கட தொண்ணூறுகளுக்கு பிறகு நீங்கள் சொன்னது போல் இன்றைக்கி தனியார் மய கொள்கைகள் மிக வேகமாக அமுல்படுத்தப்பட்ட பிறகு இந்த உயிர் வாழ்வதற்கான உரிமையில் சுகாதாரத்துக்கான உரிமை என்னுடைய வேலை இல்லை, அது வேற யார்கிட்டே கொடுத்துருவேன் நான், அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னொருத்தருக்கு தள்ளிவிடுவேன் அப்படி என்பது இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இப்படியான ஒரு நிலை என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம்.
ம் பட் அப்படி இருந்தாலும் கூட மத்திய அரசு வந்து பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனான்னு தொடங்குறாங்க. மாநில அரசுகள் ஒவ்வொரு மாநில அரசுகளும் ஸ்டேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரோக்ராம்னு வெவ்வேறு பேர்களை வந்து தொடங்குறாங்க. அப்போ அதெல்லாமே வந்து மக்கள் மீதான ஒரு அக்கறையின் பேரில் கொண்டு வரதை நம்ம பார்க்க முடியாதா?
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இப்போ ரைட் டு எஜுகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா தம் இந்தியாவில் வந்து ஒரு தனியார் பள்ளியில் வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் நீங்கள் வந்து ஏழை மாணவர்களை சேருங்கிறீங்க.
ம்
ஸோ இது ஒரு பேட்டர்ன். நான் வந்து இப்போ மக்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து ரைட் டு எஜுகேஷன் வந்து அமுல்படுத்துகிறேன், கல்விக்கான உரிமையை நாங்கள் அமுல்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க.
ம் ஓகே. ம்
ஆனால் அரசு பள்ளிகள் இன்றைக்கு மூடப்பட்டு வருகிறதை நாம் பார்க்கின்றோம்.
ஓகே.
வெல் இன்றைக்கி தாம் இந்தியா முழுவதும் அதான் நிலைமை. உங்களுக்கு அரசு பள்ளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்பட்டு வருகிறதை பார்க்கின்றோம்.
ம்
அப்போ நீங்கள் வந்து தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனிகளோ இல்லை தனியார் மருத்துவமனைகளையோ இன்றைக்கு ஊக்குவிக்கின்ற வகையில் இது போன்ற திட்டங்களை கொண்டு வருவது என்பது அரசு தன்னுடைய மருத்துவமனைக்காக கொடுக்கின்ற நிதியை வெட்டி தான் இதில் கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம்.
ஓகே. ம்
இப்போ உலகம் முழுவதும் என்னென்னா இன்றைக்கி பேசப்படுகின்ற விஷயம் என்னென்னா, ஆறு பர்சன்ட் வந்து ஜிடிபியில் வந்து அவங்களோட நிதியை வந்து ஒதுக்குறாங்க கல்ல சுகாதாரத்திற்காக. நம்ம குறைந்தபட்சம் மூணு சதவீதம் இந்தியாவில் ஒதுக்கணும்னு சொல்கிறோம். உள்நாட்டு உற்பத்தியில் மூணு சதவீதம் நிதி சுகாதாரத்துக்காக ஒதுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம் ஓகே.
இந்தியாவில் ஒரு சதவீதம் தான் ஒதுக்குறோம் நம்ம. அப்போ நீங்கள் ஒரு சதவீதம் ஒதுக்கும் போது என்ன ஆகிறது என்றால், தனிநபர்கள் அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்சஸ் என்று சொல்வார்கள், அது எழுபது சதவீதமாக இன்றைக்கி இருக்கிறது.
ம்
இந்தியாவில் தான் செவன்ட்டி பர்சன்ட் வந்து அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்சஸ். நீங்கள் என்ன தான் இன்சூரன்ஸ் வச்சிருந்தாலும், நீங்கள் என்ன தான் ப்ரைவேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் கூட உங்களுடைய அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்சஸ் நீங்கள் கையிலேருந்து செலவு பண்ணுவது வந்து எழுபது சதவீதம் இருக்குதுங்கிற மொத்த மருத்துவ செலவில் ஒரு எழுபது சதவீதம் நம்ம கையிலேருந்து கட்டுற மாதிரி தான் இருக்குது. இது பல குடும்பங்களை இன்னைக்கு வறுமைக்கு கொண்டு போகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
ம்.
அப்போ அரசு செய்ய வேண்டியது வெறும் இன்சூரன்ஸ் மட்டுமல்ல, அரசு செய்ய வேண்டியது அடிப்படையான பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸை வக வலுவாக அரசு கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குன்னு தான் நாம் பார்க்குறோம்.
இப்போ இந்த ஆர்டிக்கிளை வந்து யூனிவர்சல் ஹெல்த் கேர் சொல்லக்கூடிய விஷயங்களில் அடங்கியதாக இந்த ரெண்டு ஸ்கீம்ஸும் இல்லை, மத்திய மாநில அரசுடைய ஸ்கீம்ஸ் இல்லைங்கிறாங்க. இப்போ எங்கே சிக்கல் தொடங்குது? ஐந்து விதமான விஷயத்தை வந்து இந்த ஆர்டிக்கிளை குறிப்பிடுறாங்க, எங்கே சிக்கல் தொடங்குது அப்போ?
இல்லை, பேசப்படுகின்ற விஷயம் யூனிவர்சல் ஹெல்த் கேர் தான், அனைவருக்குமான சுகாதாரம் என்பதுதான் பேசப்படுகின்ற விஷயம்.
ம். ஓகே ஓகே
ஆனால் அந்த ஸ்கீமுக்குள்ளே கொண்டு வருகின்ற இந்த இன்சூரன்ஸ் திட்டம் இருக்கிறதுல அதன் மூலமாகவே தீர்வு கொண்டு வர முடியாது என்பதுதான் இந்த ஆர்டிக்கிளில் வந்து பேசப்படுகின்ற முக்கியமான விஷயம்.
ஆமாம்.
அது உண்மையும் கூட.
ம்.
ஏனென்றால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்சூரன்ஸுக்காக செலவு படி செலவு பண்ணுகின்ற தொகை என்பது ஒரு பன்னெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் கோடி கொடுக்குறாங்க.
ஓகே. கோடி.
இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குறது பன்னிரெண்டாயிரம் கோடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த பன்னிரெண்டாயிரம் கோடியை வைத்து இந்தியாவில் இருக்க எல்லாருக்கும் சுகாதாரத்தை கொடுக்க முடியுமா என்றால் கிடையாது. ஏன்னா அந்த ஹெல்த் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அந்த இண்டஸ்ட்ரி வந்து பத்து லட்சம் கோடி, அதில் பன்னிரெண்டாயிரம் கோடிங்கிறது ஒரு சின்ன விஷயம் அது உங்களுக்கு.
ம்.
அப்போ அதன் மூலமாகவே நீங்கள் கொண்டு வர முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு பிரம்மை உருவாக்குறாங்க, இப்படி எல்லாமே கொடுத்துட முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த இன்சூரன்ஸ் மாடலே பிஎம்ஜிஏ மாடலே பார்த்தீங்கன்னா எத்தனை மாநிலம் வந்து இன்சூரன்ஸை நேரடியாக எடுத்திருக்காங்க பார்த்தா ஏழே ஏழு மாநிலம் தான் இந்தியாவில் வந்து இன்சூரன்ஸ் மாடலாக அடாப்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
மீதிலாம் ட்ரஸ்ட் மாடல் சொல்லுவாங்க.
ம்.
ட்ரஸ்ட் மாடல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபண்டை வாங்கி அவங்களே வச்சுப்பாங்க. மாநில அரசாங்கம் ஒரு நாற்பது பர்சன்ட் ஃபண்டும், ம ஒன்றிய அரசாங்கம் ஒரு அறுபது பர்சன்ட் ஃபண்டும், இது ரெண்டுத்தையும் வாங்கி கவர்மெண்ட்டில் வச்சுட்டு அவங்களே செலவு பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பண்ணுறது அது ட்ரஸ்ட் மாடல். இன்சூரன்ஸ் கிட்ட போகிறது இல்லை. இப்போ இப்போ இன்சூரன்ஸ் மாடலே உங்களுக்கு வந்து ஆறாயிரம் கோடி ஒன்றிய அரசு, ஒட்டுமொத்தம் பன்னெண்டாயிரம் கோடின்னு சொல்லும்போது இது வந்து ட்ரஸ்ட் மாடலில் ஒரு பெரிய அமௌண்ட் என்பது போகுது.
ம்.
அப்போ இந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் கூட பெரும்பாலான மக்கள் கிட்ட போய் இந்த திட்டம் என்பது சேரவில்லை என்பதை நம்ம பார்க்குறோம். நம்ம
ம். இப்போ அதே காலகட்டங்களில் மக்களுடைய கன்செப்ஷன் சார்ந்த விஷயங்களையும் இந்த சர்வே ரிலேட்டடாக குறிப்பிடுறாங்க. டிஸ்கிரிமினேஷன் சார்ந்ததையும் குறிப்பிடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ஸுடைய ஒரு குறிப்பிட்ட விஷயங்களும் டிஸ்கிரிமினேஷன் சார்ந்த விஷயங்களும் குறிப்பிடுறாங்க. அது என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு அப்போ?
இல்லை, அதாவது நீங்கள் இந்த இந்த திட்டம் என்பது பார்த்தீங்கன்னா நீங்கள் அமெரிக்காவில் வந்து மைக்கேல் மூர்னு ஒரு பிரபலமான ஆஸ்கர் விருது பெற்ற ஒரு டைரக்டர், அவர் ஒரு படம் எடுத்தார், சிக்கோ என்ற படம்.
ம். ஓகே.
அந்த படத்தோட டைட்டில் எப்படி ஆரம்பிக்கும்னா, இந்திய அமெரிக்காவில் இருக்கின்ற அறுபத்தி ஆறு சதவீதமான இன்சூ அறு முப்பத்தி மூணு சதவீதமான இன்சூரன்ஸ் இல்லாதவர்களை பற்றி நான் பேசவில்லை.
ம்.
அமெரிக்காவில் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்காங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்காங்க, அவங்கள பற்றி நான் பேசலை.
ஓகே. ம்.
இன்சூரன்ஸ் எடுத்த அறுபத்தி ஆறு சதவீதமான மக்களை பற்றி தான் பேசுகிறேன்னு சொல்லி சொல்லுவார். அந்த படமே இன்சூரன்ஸ் எடுத்து எப்படி வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்று சிக்கோவில் தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனிகளை பற்றி பேசப்பட்ட விஷயம் அது.
ஓகே.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் பெரும்பாலான கிளைம்ஸை டினைல், இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க உங்களுக்கு.
ம். ஓகே.
அப்போ இதுதான் வந்து சிஸ்டம், இந்த இதான் மாடல் உங்களுக்கு.
ம்.
நீங்கள் இன்சூரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்ட போகும்போது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து எப்போவுமே வந்து லாபத்திற்காக இயங்கக்கூடியதான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், பப்ளிக் ஹாஸ்பிட்டல்ஸ் போல் இல்லை. அப்போ அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து வருகின்ற ஒரு ஒருத்தர் வந்தாருன்னா அவர் ஒரு லாட்ரி டிக்கெட் மாதிரி பார்க்குறது.
ம்
அப்போ அவரை வந்து மேக்ஸிமம் பயன்படுத்துவது என்பது பார்க்குறாங்க. அப்போ ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு கூட ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க வேண்டியது. ஒரு சாதாரணமாக நீங்கள் இன்றைக்கி கிளினிக் எவ்வளோ இருக்குது நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ம் ம்
நீங்கள் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சின்ன வயசில் யோசிச்சு பாருங்கள் எத்தனை கிளினிக் இருக்கும். நம்ம போய் ஒரு கிளினிக்கில் தான் போய் ஒரு உடம்பு சரியில்லைனா போவோம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் கிளினிக் போகிறீங்களா? நீங்கள் நேரடியாக ஹாஸ்பிட்டல் தான் போகிறீங்க.
போகிறோம். ம்
அப்போ இந்த பிரைமரி கேர் என்பது ப்ரைவேட்டில் கூட இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு எல்லாமே ஹாஸ்பிட்டலை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு ஏற்பாடு என்பது இருக்கிறது.
ம்
அப்போ இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், லாபத்திற்காக இயங்குகின்ற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் முக்கியம்.
ஓகே. ம்
இன்னும் நீங்கள் பப்ளிக் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா, அரசு மருத்துவமனையிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் இன்சூரன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் உண்டு.
ஓகே.
அதில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் அவங்களுக்கு டாக்டர்ஸ்க்கு சர்வீஸ் ஃபீ கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்சூரன்ஸை என்கரேஜ் பண்ணுற அளவில் யாராவது உள்ளே போனாலே நீங்கள் கார்டு வாங்கிட்டு வந்துருங்கிறாங்க.
ம்
மூணு நாள் நாலு நாள் ட்ரீட்மெண்ட் தள்ளி போகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கேஸில் ஒரு அரசு மருத்துவமனையில் கை உடஞ்சிச்சுன்னு போனவர்கிட்ட கார்டு இல்லைன்னு ரெண்டு நாள் அப்படியே படுக்க வச்சிருந்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு கார்டை போட்டு பிறகு தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்
ஸோ இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. இது ஒரு இந்த டிஸ்கிரிமினேஷன் ஜீன்ரீஸ் மீன் பண்ணுறது இப்படியான டிஸ்கிரிமினேஷன் தான் நம்ம பார்க்குறோம். நம்ம
இப்போ அரசு கொண்டு வரக்கூடிய இந்த இன்சூரன்ஸ் பாலிசியிலிருந்து தனியார் மருத்துவமனைகள் வெளியேறக்கூடியது நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட அறுநூற்றி ஒம்பது தனியார் மருத்துவமனைகள் வந்து அந்த ஸ்கீம்ஸ்லேருந்து வெளியேறியிருக்காங்கன்னு நம்ம இது பண்ண வேண்டியது. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அது வந்து ஒரு ப்ரைவேட்டுக்கான ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமாக இருந்தாலும் கூட தனியார் மருத்துவமனைகளில் வந்து இன்னுமே வந்து அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, என்ன பிரச்சனைனா சில இடங்களில் வந்து பன்னிரெண்டாயிரம் கோடி டியூஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. வர கடன் வந்து அதாவது கொடுக்கப்பட வேண்டிய நிதியை வந்து அரசு ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு. அது ஒரு பெரிய பேர்டனாக மாறும் சில ஹாஸ்பிட்டல்ஸ்க்குலாம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ராடுலண்ட் கிளைம்ஸை போட்டு வச்சுருக்காங்க.
ஓகே.
அது எப்படி டீல் பண்ணுறதுன்னே தெரியல. இன்சூரன்ஸ் அரசுக்கும் டீல் பண்ணுறது தெரியல, எங்களுக்குமே இப்போ பொதுத்துறை பொது இன்சூரன்ஸ் கம்பெனிக்கெலாம் அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. இது மாதிரி ஃப்ராடுலண்ட் கிளைம்ஸ், பொய்யான தகவலுக்கு ஆளே இருக்க மாட்டார்.
பொய்யான தகவல்கள் அடிப்படையில்.
நீங்கள் ஆதார் நம்பரை வச்சு நம்ம இப்போ பார்த்தோம்ல, இப்போ இப்போ எபிக்கில் பார்த்தோம்ல, நம்ம எலக்ட்ரா பீகார் ஓட்டர்ஸில் இப்போ வந்து கர்நாடகாவில் ஓட்டர்ஸில் பார்த்தோம்ல, நம்ம எப்படி ஆளே இல்லாமல் ஜீரோ அட்ரஸில் வந்து எப்படி நிறைய பேரை சேர்த்தாங்களோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் நைன் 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 போட்டு எங்களுக்கு வந்து பல கோடி மெம்பர்ஷிப் வந்து சேர்த்துருக்காங்க என்ரோல்மெண்ட்டில்.
ஆமாம் ஆமாம். ம் ஓகே.
அப்போ அதெல்லாம் எப்படி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதுங்கிற பிரச்சனையில் சில கிளைம்ஸ் எல்லாம் ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி டயத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் ஜென்யூன் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன பண்ணுறாங்க, வெளியில் போகிறதுக்கான ஒரு ஏற்பாடு என்பது இருக்கிறது. பார்க்க
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து கிட்டத்தட்ட மூணாயிரத்தி இரநூறு மருத்துவமனைகள் மீது வந்து ஆக்ஷன் ஃப்ராடு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
ஆமாம் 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 நிறைய உங்களுக்கு வந்து ஆளே இருக்க மாட்டார், அவரோட ஆதார் கார்டை வச்சு கிளைம் பண்ணுவாங்க. நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு ஒருத்தர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனதாக சொல்கிறாங்க. நாங்கள் அவரை போயிட்டு வீட்டில் போய் பார்க்குறோம். அந்த ஆதார் கார்டெலாம் அவர் கொடுத்தாங்க, கரெக்டாக ஆதார் கார்டு எல்லாமே இருக்குது.
ம்
வீட்டில் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது பார்த்தா அவர் நான் ட்ரீட்மெண்ட்டே எடுக்கல சார், நான் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல் பக்கம் போனதே கிடையாதுங்கிறார்.
போனதே இல்லை.
ஆனால் அவர் பேரில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கு, அவர் பேரில் பில் ரைஸ் பண்ணப்பட்டிருக்கு, அவர் பேரில் கிளைம் செட்டில் பண்ணப்பட்டிருக்கு.
ம் ஓகே.
இப்படி சில விஷயங்கள் ஹாஸ்பிட்டல்ஸும் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்
அதுதான் நீங்கள் லாபம் என்று தனியார் மருத்துவமனைகள் இன்றைக்கு ஓட ஆரம்பித்த பிறகு நீங்கள் எந்த எதை வந்தாலும் லாபம் தான் அது.
ம்
அதில் மக்கள் உயிர், இன்சூரன்ஸு, அரசு இப்படிலாம் அவங்க பார்க்கறது இல்லை. எப்படியாவது லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற இருக்காங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து சப்ஸ்டியூட் கிடையாது.
ம்
அது வந்து நீங்கள் வந்து அரசு மருத்துவமனைக்கான சப்ஸ்டியூட்டாக இன்சூரன்ஸை பார்க்காதீங்க.
இன்சூரன்ஸ் என்பது சப்ளிமெண்ட்ரியாக பாருங்கள், கூடுதலாக பாருங்கள். ஒரு இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து பிரச்சனை இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில். நம்ம ஜிஹெச்க்கெலாம் உள்ளே போனால் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அந்த பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்ததுன்னா அது ச அது சப்ளிமெண்ட்ரியாக பார்க்கலாம்.
ம்
இந்த ஜிஹெச்சை மூடிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் திறந்தீங்கன்னா அது சப்ஸ்டியூட். அது அது இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆகவே ஆகாதுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இப்போ அரசு என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளோட ஜிடிபியில் அது ஒதுக்கப்படுகின்ற நிதியை முழுவதும் ஒரு குறிப்பிட்ட தொகை இன்சூரன்ஸ் கொடுத்துட்டாலே தன்னுடைய பொறுப்பு முடிந்து விடும் என்று நினைக்கிறார்கள்.
ம் ம் okay.
அது அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கட்டுரையாக நான் அந்த கட்டுரையை பார்க்குறேன்.
Corruption, abuse, fina serious financial and health ரிஸ்க்குன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க, ரிஸ்க்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. இப்போ நாலு விஷயமும் வந்து இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸை சுற்றி நடக்குது. அப்போ
நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நான் தான் மொ முதல்ல இருந்து சொல்கிறேன்னா, எப்படி நீங்கள் லாபம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா லாபத்தை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் பண்ணுவாங்க உங்களுக்கு.
ம்
நீங்கள் இப்போ ப சமீபத்தில் தமிழ்நாட்டில் கூட ஒரு காலேஜில் பார்த்தோம் நம்ம, கிட்னி ராக்கெட் என்பது நடக்குது. ஒரு ஹாஸ்பிட்டலில் கிட்னி ராக்கெட்னா நமக்குலாம் என்ன, நீங்கள் மருத்துவமனை தான் நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கடைசியாக போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ஒரு இடத்துல போய் கிட்னி ராக்கெட்டுங்கன்னா நமக்கு பயமாக இருக்குல்ல உங்களுக்கு.
போகிறோம். ம் ம் ம்
அப்போ லாபத்தை நோக்கி போகின்ற எல்லா விஷயங்களுக்கும் எத்திக்ஸ் இருக்காது என்பதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா பார்க்கணும்.
டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் இருக்குது அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸில்.
ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் டிரான்ஸ்பரன்சி இருக்குது. என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலே கூட ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது உங்களுக்கு.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேரை இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் கவர் பண்ணியிருக்காங்க.
கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம்.
நாங்கள் ஹாஸ்பிட்டலோட ஒரு டையப் போட்டு வச்சுருக்கோம். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேக்கேஜஸ்க்கு டையப் போட்டு வச்சுருக்கோம்.
ம்
இந்த பேக்கேஜஸை வந்து நாங்கள் வந்து அரசுக்கு மருத்துவ மருத்துவமனைக்கு யாராவது வந்து அட்மிட் ஆனால் கொடுக்குறோம். ஆனால் மருத்துவமனை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட பேஷண்ட் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு கொடுக்குற தொகை வெறும் முப்பதாயிரம் தான் கொடுக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் இதுக்கு வந்து அறுபதாயிரம் ஆகும், நீங்கள் முப்பதாயிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு தெரியாது, அரை நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ப்ரொசீஜரு மூவாயிரம் ஹாஸ்பிட்டலோட எங்கே போயிட்டு நீங்கள் இதெல்லாம் போட முடியுங்க?
ம் ம் ஓகே.
பப்ளிஷே பண்ண முடியாது இதெல்லாம். இந்த சிக்கலில் வந்து பயன்படுத்தி டிரான்ஸ்பரன்சி இல்லை என்பது தான் அது சொல்லப்படுகின்ற விஷயம்.
முழுக்க முழுக்க வந்து ஒரு ப்ராஃபிட் ட்ரிவனாக தான் வந்து இந்த ஸ்கீம்ஸ் வந்து அப்ளை பண்ணுறாங்களா?
ஆமாம், நீங்கள் பொதுத்துறை மட்டும் இயங்கிக் கொண்டிருந்தால் அதில் நீங்கள் ரெகுலேட் பண்ண முடியும்.
ம்
இதில் தனியார் துறையும் இருக்கிறதுனால இது ப்ராஃபிட் ட்ரிவனாக தான் பண்ண முடியும் அவங்க இன்சூரன்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
இதில் ஏன்னா நூற்றி இருபது சதவீதம் எங்களுடைய ப்ரீமியம், நாங்கள் நூறுரூவா வாங்கினோம்னா நூற்றி இருபது பர்சன்ட் கிளைம் செட்டில் பண்ணுறோம்.
ம்
ஸோ நட்டத்திலே எவ்வளோ நாள் ஓட்ட முடியும் அதை? அப்போ வெறும் பொதுத்துறைனா தாங்கும் அதை. ஏன்னா அரசுடைய துறை, அரசு செய்ய வேண்டிய வேலையை பொதுத்துறை செய்கிறது என்று சொல்லலாம்.
ஓகே.
அப்போ தனியார் துறை உள்ளே வரும்போது அவங்க லாபத்திற்காக இயங்கும் போது அவர்கள் இதை செய்ய மாட்டாங்க, இது நம்ம பார்க்குறோம். அப்போ இதில் சிக்கல்கள் வருவது என்பது தவிர்க்க முடியாது என்று பார்க்குறோம்.
ம்
நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீ மற்றதெல்லாம் கூட பரவாயில்ல, ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு நூறுரூவா குறைஞ்சிச்சுன்னா பரவாயில்ல, ஒரு ஆயிரரூவா குறைஞ்சிச்சுன்னா பரவாயில்ல, ஹெல்த்தில் போய் நீங்கள் போய்ட்டு காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுல்ல.
ம்
அப்போ இது சிக்கலாகும்ன்றது தான் சொல்கிறோம். அரசு இந்த துறை, அரசு துறையில் இது கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். நம்ம
இதில் அந்த ஆர்டிக்கிளை முடிக்கும்போது health insurance is little more than a pain killer for a system that needs proper ஹீலிங்னு சொல்லி முடிக்கிறாங்க.
அதான் அதான் உண்மையான ஸ்டேட்மெண்ட், ரொம்ப அற்புதமான ஸ்டேட்மெண்ட் அது.
ம்
இது நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு வலி மாத்திரை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து அது வந்து உங்களோட உண்மையான வியாதியை குணம் செய்யக்கூடிய வகையில் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்காது.
நிவாரணி கொடுக்குறோம்.
அதுதான் உண்மை அது. ஏன்னா நான் சொன்னால் பத்து லட்சம் கோடியில் வெறும் ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி வந்து நீங்கள் எப்படி ஹெல்த் இன்சூரன்ஸ் மூலமாக காம்ப கவர் பண்ணிவிட்டு நான் வந்து யூனிவர்சல் ஹெல்த் கேர்னு எப்படி சொல்லுவீங்க? அது ஒரு பெரிய அளவு ஒரு மாயை தானே தவிர உண்மை கிடையாது என்பதை தான் நம்ம பார்க்குறோம்.
அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பற்றி பேசணும். தனியார் நிறுவனங்கள் இருந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ்க்கான ஜிஎஸ்டி வந்து இவ்வளோ நாள் போராடி இதற்கு இப்போ தான் வந்து ஜிஎஸ்டியே இல்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. தனியார் நிறுவனங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுக்கும்போது மக்கள் என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருக்கிறது?
இல்லை, தனியார் ஹெல்த் இன்சூரன்ஸில் கூட என்ன வந்திருக்கு, விலக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனிநபருக்கான ஜிஎஸ்டி தான், மருத்துவ காப்பீடுக்கு தான் ஜிஎஸ்டி விலக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்தியாவில் வந்து தனிநபர் நேரடியாக நீங்கள் போய் இன்சூரன்ஸ் கம்பெனி எடுக்கிற பாலிசி அஞ்சு கோடி பேர் தான் எடுக்கிறாங்க.
ம்
இருபத்தஞ்சு கோடி பேர் குரூப் இன்சூரன்ஸ் மூலமாக கவர் ஆகிறாங்க.
ஃபேமிலி ம் விளக்கம் உண்டு.
ஃபேமிலி கிடையாது, ஃபேமிலிக்கும் விலக்கு உண்டு. அஞ்சு கோடிங்கிறது அந்த ஃபேமிலியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அஞ்சு கோடி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்த்து அஞ்சு கோடி பேர் தான் நேரடியாக இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் பாலிசி எடுக்கிறாங்க. இருபத்தஞ்சு கோடி பேர் உங்கள் கம்பெனி மூலமாக எடுக்கிறது, கம்பெனி நிறுவனங்கள் மூலமாக எடுக்கிறது, அதுக்கு வரி விலக்கு கொடுக்கல.
ஓ, நிறுவனங்கள் மூலமாக ஒரு நபருக்கு ஆ ஓகே.
இப்போ ஜிஎஸ்டி வரி விலக்கு என்பது அஞ்சு கோடி பேருக்கு தான் வரி விலக்கு, மொத்தம் முப்பது கோடி பேர் கவர் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டில் ஒரு இருபத்தஞ்சு கோடி, அதை விட்டுருங்க நீங்கள், அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. இந்த இருபத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு முப்பது கோடியில் வெறும் அஞ்சு கோடிக்கு தான் இப்போ விலக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் இருபத்தஞ்சு கோடி பேர் விலக்கு கொடுக்கப்படாமல் இருக்கிறது.
ம்
அப்போது இது வந்து மக்கள் போய் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன பார்க்கணும்னா, இண்டிவிஜுவல் மெடிக்ளைமுக்கு வந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் காஸ்ட்லியான இண்டிவிஜுவல் மெடிக்ளைம் என்பது கொஞ்சம் காஸ்ட்லி, அது கொஞ்சம் கூடுதலான பணம் கொட்டுற மாதிரி வரும் உங்களுக்கு.
காஸ்ட்லி.
ஆனாலும் கூட எல்லாரும் ஒரு மருத்துவ காப்பீடு அஃபோர்டபுள் இருக்கவங்க எல்லாம் எல்லாரும் நம்ம போய் எடுக்கணும்னா நூற்றி இருபது கோடி பேரும் எடுக்கிறது சாத்தியம் இல்லை. இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஆட்களுக்கு இன்சூரன்ஸ் என்பது ஒரு லக்ஸரியான விஷயம், இருக்கிறதுல ரொம்ப லக்ஸரியான விஷயமா மாறும்.
ம்
அதனால் யாரெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ ஒரு சிறு அமை தொகையை வந்து மாதம் மாதம் சேர்த்து வந்து வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மருத்துவ காப்பீடை எடுப்பது என்பது நிச்சயமாக அவர்களுக்கு பலனளிக்கும்.
ம் ம் ஓகே.
நம்ம உடனடியாக நமக்கு செலவு தேவைப்படாது. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் செலவு தேவைப்படும் போது இந்த மருத்துவ காப்பீடு என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும்.
ம் தனியார் நிறுவனங்களோட இணைந்து அரசு செய்தாலும் கூட தனி மனிதர் போய் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் இருக்குது.
ஆமாம், அது அதாவது அரசு கொடுப்பது என்பது வந்து சில கேட்டகரிஸ்க்கு மட்டும் தான் அரசு கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல.
கொடுக்குறாங்க.
அவங்க வந்து பிலோ பாவர்ட்டி லைனு அப்படி சில கேட்டகரிஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஆனுவல் இன்கம் இவ்வளோ இருக்கணும், அதெல்லாம் பார்த்து தான் அவங்க கொடுக்குறாங்க.
ஆனுவல் இன்கம் இவ்வளோ இருந்தால் எடுத்துக்கலாம்.
இது வந்து மிடில் கிளாஸ் இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் மிடில் நாங்கள் சொல்லுவோம். அதை மேலே இருக்கவங்களுக்கு கவலை இல்லை, எவ்வளோ இருந்தாலும் செலவு பண்ண முடியும். கீழே இருக்க ஆட்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன பாதுகாப்பு, பெரிய பாதுகாப்பு, சின்ன பாதுகாப்பு கொடுக்குது.
ம்
இந்த மிஸ்ஸிங் மிடில் என்று சொல்லக்கூடிய நடுவில் இருப்பவர்களுக்கு தான் பாலிசி இல்லாமல் இருக்குது.
ஓகே,
அவர்கள் தங்களுக்காகவே ஒரு பாலிசி அவங்களே ரெடி பண்ணி வச்சிருக்கிறது நல்லது என்று நாங்கள் பார்க்குறோம். நாங்கள்
பார்க்கலாம் சார். குறிப்பிட்ட இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் என்ன மாதிரி சிக்கல் இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த ஆர்டிக்கிளையும் பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ரொம்ப எளிமையாக மக்களுக்கு புரிகிற வகையில் சொல்லியிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
என்று.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.